எங்கள் ஃபேமிலியோட வந்து அஹ், சத்குருவோட பிரசன்ஸில் இந்த மகாசிவராத்திரி நைட்டெல்லாம் நைட் லாங் கண்விழிச்சு கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப கிரேட் வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு.
சிவனே நேரில் இருந்த மாரி இருந்தது. இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த அனுபவத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
I have never seen something like this. It's just mind blowing.
அந்த சாண்டிங் பண்ணும்போது ஒரு அது அதனுடைய உணர்வை வந்து எ- சொல்லவே முடியல. அதை எதால அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை அனுபவிச்சேன் நான்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
ஃபுல் நைட்டு ஃபுல் எனர்ஜியாக இருந்தது. தூக்கமே வரல. அதே மாதிரி வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம பண்ணியிருப்போமான்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து ஃபுல் நைட்டு ரொம்ப ஆனந்தம், ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
ஒரு ஒரு ப்ரோக்ராமும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். தூக்கமே வரல எனக்கு.
நான் எவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்ததே இல்லை.
நான் போயிருக்கிறேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் என்னுடைய குடும்பத்தை மட்டும் தான் இருப்பாங்க. ஒரு கோயில் கொடைக்கு போனால் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. ஒரு எல்லா நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த வருஷம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மகா அன்னதானம், பார்க்கிங் ஸ்லாட்லாம் வந்து நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிரமம் இல்லாமல் ரீச் பண்ண முடியுது. நிறைய போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க.
டாய்லெட் ஃபெசிலிட்டி, தண்ணி எல்லா பக்கம் கிடைக்குது. அது பியூரிஃபைடு வாட்டர் கிடைக்குது. முக்கியமாக சத்குரு வந்து அந்த ரேம்பில் எல்லா மக்களுக்கும் கடைசி வரைக்கும் வராரு.
கனலே கனலே கண்ணெதிர் வருகிற கனவே கனவே, கணங்கள் விழுங்கிய கனலே கனலே, கண்ணெதிர் வருகிற கனவே கனவே, உள்ளம் ஒன்று கொண்டு வந்தேன் உன்னை வைக்கத்தான், வெள்ளம் போல நீ நுழைந்தாய். அலை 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 என மறந்திடம் அது ஓடுதே, சுகம் தன்னை அது தேடுதே, உயிரின் உறவு உணர்ந்திடாமலே. ஏலேலோ ஐலேசா ஏலேலோ ஏலேலோ ஐலேசா ஏலேலோ.